தீயோரின் பாதையில் செல்லாமலும் துன்மார்க்கர் வழியினில் நில்லாமலும், தீயோரின் பாதையில் செல்லாமலும் துன்மார்க்கர் வழியினில் நில்லாமலும் இருப்போன் வாழ்வடைவான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இருப்போன் வாழ்வடைவான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். தீயோரின் பாதையில் செல்லாமலும் துன்மார்க்கர் வழியினில் நில்லாமலும். நீரோடை அருகினில் தரு போலவே வாழ்வெல்லாம் கனி தந்து செழித்திருப்பான். நீரோடை அருகினில் தரு போலவே வாழ்வெல்லாம் கனி தந்து செழித்திருப்பான். அவனே வாழ்வடைவான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவனே வாழ்வடைவான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். தீயோரின் பாதையில் செல்லாமலும் துன்மார்க்கர் வழியினில் நில்லாமலும். கர்த்தரின் வேதத்தை நினைத்திருப்பானதை பின்பற்றி எந்நாளும் நடந்திடுவான்.
கர்த்தரின் வேதத்தை நினைத்திருப்பானதை பின்பற்றி எந்நாளும் நடந்திடுவான். அவனே வாழ்வடைவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவனே வாழ்வடைவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். தீயோரின் பாதையில் செல்லாமலும் துன்மார்க்கர் வழியினில் நில்லாமலும். நிந்தனை செய்வோர்க்காய் வேண்டிடுவார், சபிப்போர்க்கு வாழ்த்து சொல்லிடுவான். நிந்தனை செய்வோர்க்காய் வேண்டிடுவான், சபிப்போர்க்கு வாழ்த்து சொல்லிடுவான். அவனே வாழ்வடைவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவனே வாழ்வடைவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். தீயோரின் பாதையில் செல்லாமலும் துன்மார்க்கர் வழியினில் நில்லாமலும். தீயோரின் பாதையில் செல்லாமலும் துன்மார்க்கர் வழியினில் நில்லாமலும் இருப்போன் வாழ்வடைவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இருப்பொன் வாழ்வடைவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். தீயோரின் பாதையில் செல்லாமலும் துன்மார்க்கர் வழியினில் நில்லாமலும்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில் நாம் தியானிக்கும்படி தெரிந்து கொண்ட வேத பகுதி லூக்கா ஐந்தாம் அதிகாரம் வசனங்கள் பதினைந்து மற்றும் பதினாறு. லூக்கா ஐந்து பதினைந்து மற்றும் பதினாறு.
அப்படி இருந்தும் அவருடைய கீர்த்தி அதிகமாய் பரம்பிற்று. திரளான ஜனங்கள் அவருடைய உபதேசத்தை கேட்பதற்கும் அவராலே தங்கள் பிணிகள் நீங்கி சௌக்கியமடைவதற்கும் கூடி வந்தார்கள். அவரோ வனாந்தரத்தில் தனித்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். இங்கே பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவனுடைய இயேசு கிறிஸ்துவுக்கு பிரதானமாக தோன்றிய காரணம் காரியத்தை பார்க்க முடியும். அதாவது ப்ரையாரிட்டி ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட். அவருக்கு எது பிரதானமாக இருந்தது என்றால் ஜெபம் பண்ணுவது தான் பிரதானமாக இருந்தது. இங்கே திரளான ஜனங்கள் அவருடைய உபதேசத்தை கேட்பதற்கும் அவராலே சுகமடைவதற்கும் வந்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கு பிரசங்கம் பண்ணுவதை பார்க்கிலும் அற்புதங்களை செய்வதை பார்க்கிலும் ஜெபம் பண்ணுவதே முக்கியமாக காணப்பட்டது. அடுத்ததாக இன்னொரு சம்பவத்தை பார்க்கிறோம். மத்தேயு பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தைந்து. மத்தேயு பதினாலு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தைந்து. இயேசு ஜனகையில் ஜனங்களை அனுப்பிவிடுகையில் தம்முடைய சீஷர்கள் படவில் படவில் ஏறி தமக்கு முன்னே அக்கறைக்கு போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார். அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாக இருந்தார். இங்கே மத்தேயு பதினாலாம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதத்தை செய்கிறார். அதாவது ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீனையும் ஐயாயிரம் பேருக்கு, அதாவது கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேருக்கு அவர் அற்புதம் செய்து அவர்களுக்கு தருகிறார். பின்பு அவர் என்ன பண்ணுகிறார்? ஜனங்களை அனுப்பிவிட்டு சீஷர்களை அக்கறைக்கு போகும்படி துரிதப்படுத்துகிறார். எதற்காக? அவர் தனித்து போய் ஜெபம் பண்ணுவதற்காக இங்கே துரித துரிதப்படுத்துகிறார். இப்போ ஆண்டவருக்கு ஜெபம் தான் பிரதானமாக இருந்தது. இங்கே ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். இருபத்தி நாலு வசனத்தில் இருபத்தி நாலாம் வசனத்தில் பார்க்கிறோம். அதற்குள்ளாக படவு நடுக்கடலிலே சேர்ந்து அதிர்க அதிர் எதிர்காற்றிருந்தபடியினாலே அலைகளினால் அளவுபட்டது. இரவின் நாலாம் ஜாமத்தில் இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்தார். சீஷர் அந்த படகில் போகும்போது எதிர்காற்றினால் எதிர்காற்றின் அலையினால் இந்த படகு என்ன ஆகிட்டுதான் அளவுபட்டது, அதாவது ஷேக்காக ஆரம்பிச்சிடுச்சு. அப்பொழுது இரவின் நாலாம் ஜாமத்தில் இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்தார். நாலாம் ஜாமம் என்று சொல்லும்போது கிட்டத்தட்ட விடிய காலை மூன்று மணி. ஆனால் யூதர்கள் இரவை நாலு ஜாமமாக பிரித்திரு பிரித்திருப்பார்கள். அதாவது மாலை ஆறு மணி முதல் விடியற்காலை ஆறு ஆறு மணி வரை இந்த ஜாமம் கணக்கு கணக்கிடப்படும். அதாவது ஆறுலேருந்து ஒன்பது வரைக்கும் முதல் ஜாமம், ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் இரண்டாவது ஜாமம், பன்னெண்டுலேருந்து மூணு வரைக்கும் மூன்றாவது ஜாமம், அதே போல் மூன்றுலேருந்து விடியற்காலை வரை நாலாவது ஜாமமாக கணக்கிடுவார்கள்.
இங்கே இரவின் நாலாம் ஜாமத்தில், அதாவது கிட்டத்தட்ட மூன்று மணிக்கு இந்த காரியம் நடக்கிறது. இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து கடலின் மேல் நடந்து வருகிறார். இந்த சம்பவத்தை பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவுக்கு ஜெபம் பண்ணுவதை காட்டிலும் தன்னுடைய சீடர்கள், அதாவது அவர் நேசிக்கிறவர்கள் ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது அவர்களை காப்பாற்றுவது அதிகமாக அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இங்கே காணப்படுகிறது இல்லையா? பாருங்க, அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார், ஆவியில் உணர்கிறார் அவர்களுடைய சீஷர்கள் படகிலே ஒரு பிரச்சனைக்குள் உள்ளாகிறார்கள் என்று உடனாக அந்த ஜெபத்தை விட்டு அவர்களை நோக்கி வருகிறார். நம்மளுடைய காரியமும் இதுதான். இயேசு கிறிஸ்து நம்மை நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்துவுக்கு ஜெபம் பிரதானமாக இருந்தாலும் அவருடைய பிள்ளைகள், அவரை நேசிக்கிறவர்கள் படுகிற துன்பத்தை பார்த்து கொண்டு இருக்கிற ஆண்டவர் அல்ல. உடனடியாக வந்து அவர்களுக்கு ஒரு விடுதலை தருகிற ஆண்டவர். இது இயேசு கிறிஸ்துனுடைய சுபாவம். நமக்கு எது பிரதானமாக இருக்க வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவை போல நமக்கும் ஜெபம்தான் பிரதானமாக இருக்க வேண்டும். எதற்கு இந்த ஜெபம் பிரதானம்? எதுக்கு இயேசு கிறிஸ்து ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்? இங்கே ஏசாயா ஐம்பதாவது அதிகாரம் நாலாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். கற்று கற்றுக்கொள்கிறவரைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். பாருங்க, வசனம் எவ்வளோ அழகாக சொல்லுகிறது. ஆண்டவர் சமயத்துக்கேற்ற வார்த்தை சொல்லும்படி ஆண்டவர் எனக்கு கல்விமானி நாவை தருகிறார். எப்போ தருகிறாரா? காலைதோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்கிறவர்களைப் போல் நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். அப்பொழுது இந்த அதிகாலை ஜெபத்தில் ஆண்டவரை தேடும்போது ஆண்டவர் நமக்கு அந்த நாளுக்குரிய காரியங்களை நமக்கு கற்றுத்தருகிறார். நம்ம இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை பார்க்கும்போது அவர் ஒரு இடத்துலையும் நான் பேசினது தப்பு, சாரி, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னதே கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம நிறைய தடவை சொல்லியிருப்போம், நான் தெரியாமல் பேசிட்டேன் இல்லையா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில் பார்க்கும்போது அவர் எப்போதும் சாரி கேட்டதே இல்லை. நான் சொன்னதுக்காக சாரி கேட்டதே இல்லை. ஏனென்றால் அவருக்குள்ளே இருந்த ஜப வாழ்க்கை. அவர் காலைதோறும் ஆண்டவர் பாதத்தில் அமர்கிறார். பிதா அவருக்கு என்ன பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று காலையிலே கல்விமானி நாவை தந்தருளுகிறார். அப்பொழுதும் இதே போல் நம் இந்த காலை நேரத்தில் ஆண்டவரோட சமூகத்தில் அமர்ந்து அவருடன் அவருடைய வார்த்தைகளை கேட்டு அவர் நமக்கு இந்த கல்விமானி நாவை தரும்படி நாம் ஜெபிக்கணும். அப்படிப்பட்ட ஜெப ஜீவியம் நமக்குள்ளே இருக்கும்போது நம்மளோட லைஃப் எப்போதும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எந்த காரியத்தை நம்ம பேசும்போது, நான் பிரசங்கம் பண்ண மட்டும் ஆண்டவருடைய ஆண்டவருடைய ஒரு பாதுகாப்பு, அதாவது ஆண்டவருடைய கிருபை மட்டும் இல்லை, நம்ம பேசும்போது கூட ஆண்டவர் நமக்கு இந்த கல்விமானின் நாவை தந்தருளும். அதுதான் நம்ம எந்த பிரச்சனைக்குள்ள நம்ம சிக்கிக்கொள்ளாமல் பாதுகாக்கிறது. பாருங்கள், இயேசு கிறிஸ்து இந்த சமாரியா ஸ்திரீயோட பேசும்போது கூட அவளை ஒரு பாவின்னு சொல்லலை, நீ மனம் திரும்பணும்னு சொல்லலை. என்ன சொன்னார்? தாகத்துக்கு தா, அதுதான் சொன்னார். அப்போ பிதா ஆனவர் காலையிலே இயேசு கிறிஸ்துக்கு சொல்லியிருப்பார், இந்த நேரத்தில் இந்த மணி நேரத்தில் இவ சமாரியா ஸ்திரீயை பார்ப்ப, அவளுக்கு நீ இப்படி பேச வேண்டும், அவளை நீ காயப்படுத்தாமல் பேசு. அப்போ பாருங்கள், இயேசு கிறிஸ்து எவ்வளோ அழகாக அந்த காரியத்தை டீல் பண்ணுறாரு. அவங்க பெருந்திரள் கூட்டம் ரட்சிக்கப்படுகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அதுதான் கல்விமானின் நாவை கல்விமானின் நாவை அவருக்கு தருகிற ஒரு காரியம். அதே போல் நாமும் ஜபமே நம்ம வாழ்க்கையின் பிரதானமாக இருக்கிறோம். நாம் என்ன பண்ணுவோம்? கார்ப்பரேட் Prayer பண்ணுவோம். அதாவது சபையாக கூடி ஜெபிப்போம், எல்லோரோடும் சேர்ந்து ஜெபிப்போம். அதுக்கு ஒரு வல்லமை இருக்கிறது. ஆண்டவர் அதை நம்மளோட ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அதுக்கு காரியங்களை செய்கிறார். அதோடு நம்ம நின்று விடாமல் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தனி ஜெபம் என்பது ரொம்ப முக்கியம். இந்த தனி ஜெபத்தில் தான் நம்ம ஆண்டவருடைய திட்டங்களையும் தீர்மானங்களையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் நமக்கு கல்விமானின் நாவை தந்தருகிற நேரமாக அது இருக்கிறது. நம்ம எந்த அளவுக்கு கார்ப்பரேட் Prayer பண்ணுறோமோ அதே போல் நம்முடைய தனி ஜெபத்திலும் நம் ஆண்டவருடன் நேரத்தை செலவு பண்ண வேண்டும். அதிகாலையில் ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்து அவரோட நேரத்தை செலவு பண்ணும்போது ஆண்டவர் நமக்கு அந்த நாள் முழுவதும் நமக்கு நம்மை ரட்சித்து நமக்கு கிருபையாக இறங்கி நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். இங்கே பாருங்க, இந்த மத்தேயு பதினாலாம் அதிகாரத்தின் கடைசி இரண்டு வசனங்கள், அதாவது முப்பத்தைந்து முப்பத்தாறில் பார்க்கும்போது, அவ்விடத்து மனுஷர் அவரை இன்னார் என்று அறிந்து சுற்றுப்புறமெங்கும் செய்தி அனுப்பி பிணியாளிகள் எல்லாரையும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் அவர்கள் தொடும்படி உத்தரவு வேண்டு உத்தரவாக வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள். பாருங்க, அந்த சம்பவத்தை பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவனோட வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட அனைவருக்கும் ஒரு விடுதலை கிடைத்தது. ஆண்டவர் அங்கே யாரையும் தள்ளலை. இவன் பாவி, இவனுக்கு சுகம் இல்லை, இவனுக்கு வந்து இவனுக்கு வந்து அற்புதம் நடக்காது அப்படி சொல்லி யாரையும் ஆண்டவர் தொடவில்லை, யாரையும் ஆண்டவர் தள்ளவில்லை. யாரெல்லாம் அவரை தொட்டார்களோ எல்லாருக்கும் சுகத்தை தந்தார். இது எப்படி நடந்தது? ஆண்டவர் இங்கே அந்த ஒரு ஒரு ஜெபம் பண்ணி, பிதாவே இவர்கள் சுக இவருடைய வியாதியெல்லாம் நீக்கி போடுங்க, பிசாசுகளை இருந்தால் துரத்துங்க அப்படிலாம் சொல்லிலாம் ஜெபிக்கல.
ஒரு என்ன நடந்திருக்கும், ஒரு இடத்துல அமர்ந்திருப்பார், எல்லாரும் லைனாக வந்து அவரை தொட்டு தொட்டுட்டு போயிருப்பாங்க. தொட்ட அனைவரும் சுகத்தை பெற்றுக்கொண்டார்கள். இது எதனால் நடந்தது? அவர் பிதாவோடு ஜபத்தில் தரித்திருந்த அந்த நேரம். நம்ம எவ்வளவு எவ்வளவு ஆண்டவரோடு தரித்திருக்கிறோமோ, எவ்வளவு எவ்வளவு நேரம் நம்ம ஆண்டவரோடு ஜபத்தில் இருக்கிறோமோ, நம் மூலமாக ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். நம் ஜபத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், ஆண்டவர் பாதத்தில் இருப்போம். ஆண்டவர் நம்மை வழிநடத்துவாராக. நான் ஜான் ஐட் என்ற ஒரு ஒரு தேவ மனிதரை குறித்து நான் பார்க்கும்போது சொல்லப்படுகிறது, அவர் கிட்டத்தட்ட நாற்பது மணி நேரம் ஜபத்தில் நேரத்தை செலவிடுவாராம். அவர் ஜப் ஜெபிக்கும்படி முழங்கால் படியிட்டால் பக்கத்தில் சுற்றி என்ன நடக்குது என்று கூட அவருக்கு தெரியாதாம். அப்படிப்பட்ட ஒரு மனிதராக அவர் இருந்தார். ஒரு முறை அவரை ஒரு பிரசங்கம் பண்ணும்படி அவரை புக் பண்ணியிருந்தாங்களாம். சாயங்கால நேரத்தில் அவர் பிரசங்கம் பண்ணும்படி அழைத்திருந்தார்கள். அவரும் என்ன பண்ணியிருக்காரு, அவர் தனியாரையில் போய் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஜெபம் பண்ணுறாராம் பண்ணுறாராம் எங்கே இருக்கிறேனே அவருக்கு தெரியல. அப்போ வந்து அந்த மீட்டிங் ஆரம்பிச்சிருக்கிறது சாயங்காலம் ஆறு மணியாக இருக்கிறது. ஸோ ஏழு மணிக்கு பிரசங்கியார் வருவார் என்று ஒரு மணி நேரம் பாடியிருக்கிறார்கள். ஏழு மணி ஆச்சும் அப்பவும் வரலையாம். சரி, இன்னும் ஒரு மணி நேரம் நம்ம வந்து பாடல் பாடுவோம்னு சொல்லி பாடியிருக்கிறார்கள். இன்னும் வரல, இன்னும் இன்னும் வரலையே சொல்லிட்டு அவருக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க அவரை பார்க்கும்படி. அவர் வீட்டில் போய் பார்த்தா அவர் முழங்கால் நின்று ஜெபித்து கொண்டு இருந்தாராம். இப்போ மணி ஒம்பது ஆயிட வச்சா, அதாவது அந்த மீட்டிங்கே முடிகிற நேரம். அப்போ அவரை போய் பார்த்து அவரை ஜெபத்துலேருந்து எழுப்பி, இந்த மாதிரி உங்களை நாங்கள் இன்றைக்கி புக் பண்ணியிருந்தோம், அது மாதிரி நீங்கள் பிரசங்கம் பண்ணணும், ஆனால் நீங்கள் வரல, அதனால தான் தேடி வரேன்னு சொல்லியிருந்தாங்களாம். உடனே வந்து அது மீட்டிங் முடிகிற நேரத்தில் அவர் போனாராம். அவர் ஸ்டேஜ் ஏறி ஒன்றுமே பண்ணலையா. ஸ்டேஜ் ஏறிட்டு சொன்ன ஒரே வார்த்தை, இயேசு உங்களை நேசிக்கிறார் என்று. அந்த ஒரு வார்த்தை அவர் சொன்னது முடைய சொன்ன போதே அங்கே பெரிய அசைவு உண்டாச்சாம். எல்லாருக்கும் சுகத்தை, அங்கே ஒரு பெரிய அற்புதம் நடந்துச்சாம். எல்லாரும் சுகம் பெற்றார்களாம். எல்லாரும் மனம் கசந்து அழுதார்கள் என்று சொல்லப்படுகிறது. எதனாலன்னா அவர் அந்த அஞ்சு நிமிஷம் பிரசங்கத்துக்காக மூன்று மணி நேரம் நாலு மணி நேரம் முழங்காலில் நிற்கும்போது அங்கே ஒரு தேவ பிரசனத்தை அவர் கொண்டு வர முடிந்தது. நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான ஒரே காரியம், நமக்கு பின்னாலே இருக்கிற ஒரே காரியம் ஜெபம்தான். இந்த ஜெபத்தின் காரியத்தை நமக்கு சரியாக இருந்தால் நம்ம ஊழிய காரியத்தில் ஆண்டவர் பார்த்துக்கொள்வார். அதன் மூலமாக பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஆண்டவர் செய்வார்.
ஸோ அதனால் இந்த காலை வேளையில் உங்கள் நினைவில் கொள்ள வேண்டியது, உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நேரம் ஆண்டவரோடு செலவிடுங்க. உங்களோட பாதத்தில் இருங்க, ஜெபத்தில் தரித்திருங்க. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். உங்களை கொண்டு பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் இந்த கடைசி நாட்களில் ஆண்டவர் செய்வார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.